ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ வந்து போடுறேன், கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லாங் வீடியோ எடுக்கிற மாதிரி அந்த ஆங்கிளில் எடுக்கவே இல்லை. மினி விலாக் ஷார்ட்ஸ்லாம் இருப்போம் பார்த்தீங்களா, அப்படி தான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் வந்து வாரத்தில் ஒரு டைம் வந்து வியாழக்கிழமைனா லாங் வீடியோ வந்து போட்டுருவேன். கொஞ்சம் வீடியோ வந்து லென்த்தியாக போயிடுச்சு. சரி நம்ம வந்து லாங் வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ப்ராப்பராக இருக்காது லாங் வீடியோ எடுக்கிற மாதிரி. இந்த ஒரு வாரம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரத்துலேருந்து கரெக்டாக போட்டுருவேன். வீட்டில் வந்து ஜீரா ரைஸ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் நம்மளை வந்து சாப்பாடு ரெடி ஆகிடும். ஜீரா ரைஸ்க்கு வந்து நல்லா காரமாக வந்து சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து முட்டை ஒரு ஆறு முட்டை எடுத்து அவிச்சு வந்து அதை அப்படியே வந்து மசால் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவுமே இருக்கும். எண்ணெய், சோம்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வதக்கிட்டு, ரொம்ப வந்து வதங்க வேண்டியதெல்லாம் இல்லை, தக்காளியெல்லாம் வதங்க வேண்டியதெல்லாம் இல்லை, மண் சட்டியில் இருக்கிறதுனால அதுவே நல்லா வதங்கிடும். மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம அவிச்சு வச்ச முட்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து அந்த மசாலோடு சேர்த்துக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து சாப்பாடும் ரெடி ஆகிடும். நம்மளுக்கு அந்த எக் மசாலாவுமே ரெடி ஆகிடும். குக்கரில் வச்சா ரொம்ப சீக்கிரமாக வந்துடும் சாதம்லாம். நான் வந்து தம் போட்டு வச்சுருக்கேன், எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ரொம்ப ஈஸியாக சமைச்சிடலாம். பசங்க ஸ்கூல் லஞ்சுக்கு கூட கொடுக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ரோஷன் மித்திக்குமே இது ரொம்ப பிடிக்குன்றதுனால இன்றைக்கி வந்து செஞ்சிடலாம். கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்காங்க, கொஞ்சம் சிம்பிளாக சீக்கிரமாக முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. ஜீரா ரைஸும் ரெடி ஆயிடுச்சு, எக் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. சாதம் வந்து நல்லா வெந்து வந்தது. ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் வந்து தட்டில் போட்டு கொடுத்தேன். அவங்க வந்து டைம் ஆகிடும் அப்படின்னு யோசித்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டு பிடிச்சிடுச்சு. அவங்க அப்பா வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா வந்ததுக்கப்புறம் நாங்கள் சாப்பாடு வச்சுட்டு கூட கிளம்பிடுறோமோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டாங்க ரெண்டு பேருமே. ரொம்ப நல்லா இருந்தது. பாடி போத்தீஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாடி சரவணா ஸ்டோர் வந்து நிறைய டைம் போயிட்டோம். இன்றைக்கி வந்து போத்தீஸ் கிளம்பலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயாக வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம். சும்மா விண்டோ ஷாப்பிங் மட்டும்தான் போகிறோம். அவங்கக்கிட்ட வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் காசு கொடுத்தாங்க. ரோஷன்கிட்டையும் மித்திக்கிட்டையும் சொல்லிட்டேன், சும்மா சாப்பிட்டுட்டு வருவோம் அவ்வளோதான், வந்து அங்கே எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம். நாங்கள் எதுவுமே கேட்க மாட்டோமா, சும்மா சுற்றி மட்டும் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொன்னாங்க. இங்கே எல்லாத்துக்குமே சரி சரின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. ஆனால் அங்கே போயிட்டு நம்மளை வந்து அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு எங்கேயுமே விடவே இல்லை. அம்மா வாங்க போகலாம். சரவணா ஸ்டோரில் வந்து மேலே இருக்கும், நம்ம லாஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து இருக்கும். சாப்பிட்றது வந்து ஃபுட் கோர்ட் அங்கே தான் இருக்கும். இங்கே வந்து கீழே வச்சுருக்காங்க. மேலே இருந்ததுன்னா நம்ம ஒவ்வொரு வந்து ஃப்ளோராக வந்து போயிடலாம். இவங்களுக்கு வந்து கீழே இருக்கிறதுனால வாங்க சீக்கிரமாக வாங்க சீக்கிரமாக வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் வந்து சுற்றி பார்த்தோம். ரொம்ப நேரம்லாம் போகிற மாதிரிலாம் இல்லை. இதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு இன்னொரு டைம் போனோன்னா வந்து ரோசன் மித்தி வீட்டில் விட்டுட்டு தான் போனோம். சும்மா ஃபுல்லாக விண்டோ ஷாப்பிங் மாதிரி பார்த்துட்டு எந்த பொருள் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த ஃப்ளோரில் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்தால் நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு ரெண்டு வாரம் ஒரு வாரம் கழித்து போயிட்டு பொங்கலுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும். அப்போ ஒன்றா போயிடலாம், அக்காலாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. சரி அப்போ அக்கா வந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த பொருள் எங்கே இருக்குன்னு நமக்கே தெரியாது சுத்தமாக. அது போயிட்டு பார்த்துட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது, உள்ளே சூப்பராக இருந்தது. போன உடனே முருகர் இருந்தார். முருகர்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து சாரீ செக்ஷன் இருந்தது. சாரீ செக்ஷனே நிறைய இருந்தது. பட்டு புடவை, அப்புறம் காட்டன் சாரீ, பூனம் சாரீ, அதுக்கப்புறம் இந்த பனாரஸ் பட்டு எல்லாமே ஒவ்வொன்றா தனித்தனியாக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பிங்க் கலர் சேரீலேருந்து தான் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்தது. மற்றபடி நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த சாரீலாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இது கொஞ்சம் நல்லா இருக்குது, அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி சாரீ இருந்தது. இதை விட கம்மியாகவுமே இருந்தது. என்ன ஒன்று இவங்களை வச்சுட்டு என்னால் வந்து ஒவ்வொரு சாரியாக வந்து பார்க்கவே முடியல. வாங்க போகலாம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டாங்க. வீடியோ எடுக்கவுமே விடலை. எங்களுக்கு கீழே போகணும், இல்லைனா வாங்க சீக்கிரமாக பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியே சொல்லிகிட்டே இருந்தாங்க. எல்லா இடமும் ப்ராப்பராக வந்து காமிக்கிறேன்னா கரெக்டாக வந்து சொல்கிறேன்னா என்னன்னு தெரியல. ஏதோ ஓரளவுக்கு சொன்னாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாரீ செக்ஷன்லாம் வந்து முடிஞ்சிச்சு. அந்த பக்கம்லாம் இருக்குது, நிறையவே இருக்குது. என்னால் வந்து மொத்தமாக போயிட்டு பார்க்க முடியல. அதுக்கப்புறம் வந்து மேலே போயிட்டோம். செகண்ட் ஃப்ளோர் போனோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து சாரீ இருந்திருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இப்போது இங்கே வந்து ட்ரெஸ்ஸு சுடிலாம் இருந்தது. ஃபஸ்ட் ஃப்ளோரா செகண்ட் ஃப்ளோரான்னு தெரியல, மாற்றி சொல்கிறேன்னா என்னன்னு தெரியல. ரோஷன் தான் வந்து அந்த சீட்டு கொடுத்தாங்க. அதுதான் அவன் தான் வச்சுட்ருக்கான். இங்கே போத்தீஸில் வந்து இந்த ட்ரெஸ்ஸு கிளாத்லாம் நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள் பாடி சரவணா ஸ்டோரில் வந்து அந்தளவுக்கு ட்ரெஸ் எடுக்க மாட்டோம். அப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் கம்மியாக இருக்கும். வேறு ஏதாச்சும் வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸு எங்களுக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிக்காது. அதனால் நாங்கள் ட்ரெஸ்ஸு வந்து பாடி சரவணா ஸ்டோரில் அந்தளவுக்கு எடுக்க மாட்டோம். சரி இங்கே போயிட்டு பார்த்துட்டு வருவோம். ஆனால் இங்கே நல்லா இருந்தது. ஆனால் ரொம்ப ஹெவியாக இருந்தது. எனக்கு வந்து பலாசோ பேண்ட்டெல்லாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுதான் எனக்கு கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். சரி அது போயிட்டு பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு பார்த்தா அந்த ஹேங் பண்ணி வச்ச ஃபேண்ட்டெல்லாம் பயங்கர ஹெவியான ரேட்டாக இருந்தது. எல்லாமே வந்து எயிட் ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இப்படி தான் இருந்தது. உங்களுக்கு இவ்வளோலாம் ஒர்த் இல்லை, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே பசங்க வந்து தெரிஞ்சவங்களுமே வந்து வேலைலாம் பார்க்குறாங்க. போகும்போது தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க தான் சொன்னாங்க பின்னில் இருக்கும், அந்த சைடில் பின்னில் இருக்கிறதுலாம் கம்மியாக இருக்கும்னாங்க. அது போய் பார்த்துட்டு வரலான்னு சும்மா ஒரு ரெண்டு ஃபேண்ட்டு தான் பார்த்தேன். அதுக்குமே விடலை. அதுக்கப்புறம் சரி அதுக்கப்புறம் வந்தாச்சு. ஹேண்ட்பேக்லாம் அங்கேயே இருந்தது. சரி பேகு மட்டும் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டேன். இந்த பேக் எடுத்த உடனே ரோஷனுக்கும் மித்திக்கும் வந்து முகமே வந்து மாறிடுச்சு. நல்லா ஜாலியாக சுற்றிட்டு இருந்தாங்க. வாங்க போகலாம், கீழே போகலாம், மேலே போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பேக் எடுத்த உடனே அவங்களுக்கு வந்து நீங்கள் மட்டும் பேக் எடுத்துட்டீங்க, விண்டோ ஷாப்பிங் தானே சொன்னீங்க, நீங்கள் ஏன் பேக் எடுத்தீங்க அப்படின்னாங்க. சரி இப்போ ஊருக்கு வேறு போகணும், அதனால சரி இல்லைடா அம்மா தாண்டா கிளம்ப போகிறேன், அதனால் பேக் இல்லை, ஒரு பேக்கை வச்சாச்சும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும்டா, நான் இதை வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக ஒரு ஹேண்ட்பேக் மட்டும் வாங்கினேன்.
எங்கேயாச்சும் நம்ம மட்டும் வெளில போகிறோன்னா கூட ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு ஃபோனு, அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாச்சும் வேணும்னா கூட ஒரு திங்ஸ் நமக்கு தேவையானது ஒரு சின்னதாக ஒரு பேக் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இருந்தால் ஒன்று பெரிய பேக்காக இருக்கும், இல்லைனா சுத்தமாக பேக்கே இல்லாத மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப நாளாக இந்த சின்னதாக வந்து பேக் வாங்கணும்னு யோசிச்சிட்டே இருந்தேன். இருந்தது எல்லா பேக்கும் வந்து பழசாயிடுச்சு, அதனால் அதை தூக்கி போட்டேன். இந்த பேக் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பேக் வாங்கிட்டு ஒரு கிளிப்பு வாங்கினேன். மற்றபடி வேறு எதுவுமே வாங்கலை. இதுக்கு அடுத்த ஃப்ளோர் வந்து ரோஷன் மித்திக்குமே வந்து ட்ரெஸ்லாம் இருந்தது. சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் இருந்தது. குட்டி பாப்பாலேருந்து நல்லா பெரிய பிள்ளைங்கள வரைக்குமே ட்ரெஸ் இருந்தது. பின்னில் இருக்கிறது மட்டும்தாங்க கம்மியான ரேட்டாக இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஹேங் பண்ணி வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. கரெக்டாக ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி அறுபது ரூபாய்க்குலாம் வந்து காட்டன் ஃப்ராக் இருக்குது. மித்திக்கு வந்து நாங்கள் வந்து ஃபேஷன் லுக்கு, அதுக்கப்புறம் வந்து வேவ்ஸில் எடுப்போம். அங்கே வந்து ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா, ஐநூறுரூபா, அறநூறுபா தான் இருக்கும் ஒரு காட்டன் ஃப்ராக்கே. அதை விட இங்கே ரொம்ப கம்மியாகவே இருந்தது. சரி, அதையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு குட்டி குட்டி பாப்பாக்கெலாம் ஃப்ராக்லாம் சூப்பராக இருந்தது. இதோட விலை வந்து இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான். அப்புறம் ஒரு சட்டை ஒரு சார்ட்ஸ் ரெண்டுமே வந்து சேர்ந்து இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. கிளாத்து ரொம்ப நல்லா இருந்தது. ரோஷன் வந்து இந்த மாதிரி போடுறதுக்கு அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் சொல்லி தான் கொஞ்சம் கம்பல் பண்ணி தான் போட வைப்பேன். கம்ஃபர்டபுளாக வீட்டில் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவேன். வெளியில் போகிறது இந்த மாதிரி சார்ட்ஸ் எல்லாம் போட்டு போக அவனுக்கு பிடிக்காது. ஃபுல்லாக வந்து ஃபேண்ட்டு போடணும் தான் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் சரி இதையுமே பார்த்துட்டு வந்தேன், வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து வச்சுட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து திடீர்னு வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுக்கணும்னா எந்த பொருள் எங்கே இருக்குன்னே தெரியாமல் போயிட்டு தேட வேண்டியதில்லை. உங்களுக்கு தெரியாத இடத்துல போனால் நம்ம தேடி தேடி எடுக்கலாம். நம்ம பக்கத்துலேயே இருக்குது, நம்ம எதுக்கு தேடி எடுக்கணும்? ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து சும்மா ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம். நெக்ஸ்ட்டு போகும்போது நம்மளே கரெக்டாக போயிட்டு வாங்கிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தேன். அக்கா வர்றதுனால ஃபுல்லாக வந்து நம்ம எல்லாமே வந்து பார்த்துட்டு எந்த பொருள் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டா வந்து நெக்ஸ்ட் டைம் வர்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்த ஃப்ளோர் வந்து சட்டெல்லாம் இருந்தது, பாய்ஸ்க்கு இருந்தது. அதை பார்த்துட்டு ஃபிஃப்த்து ஃப்ளோர் வந்து இந்த மளிகை சாமான், சாரி மளிகை சாமான் இருந்ததா என்னன்னு தெரியல, நான் கவனிக்கல. ஃபுல்லாமே வந்து கிச்சன் ஐட்டமும் நிறைய இருந்தது. நம்மளுக்கெல்லாம் அந்த அஞ்சாவது மாடியில் அவ்வளோ நிறைய கொட்டி வச்சுருக்கு. அதை பார்க்கறதுக்கு வந்து நம்ம பொறுமையாக ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரலாம். ஆனால் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு போனாலும், பெரிய பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு போனாலும் சரி, சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு போனாலும் சரி, பார்க்க கூட முடியாது. நம்மளால் வாங்க தான் முடியல, பார்க்கவாச்சும் முடியும்னு பார்த்தாலும் அதையுமே விட மாட்டாங்க. நான் மட்டும் இல்லை, அங்கே வந்த பசங்க, சாரி அங்கே வந்தவங்க எல்லாருமே வந்து குட்டி குட்டி பசங்களாம் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்களுமே அதே மாதிரி தான் சத்தம் போட்டுகிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் இருடா, நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன்டா, பாத்திரம் பார்க்கவாச்சும் செய்கிறேன்டா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் பசங்க வந்து வாங்க இங்கே டாய்ஸ் இருக்குது, இங்கே போய் பார்க்கலாம், அங்கே போய் பார்க்கலாம்னு தொல்லை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் குக்கர், அதுக்கப்புறம் வந்து தோசை தவா, இந்த மாதிரிலாம் இரும்புலலாம் தவாலாம் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து பால் குக்கர் வந்து எங்களுக்கு வந்து அந்த அடி போயிடுச்சு. பால் குக்கர் மட்டும் வாங்கிக்கலாம், நல்லா இருந்தது. இது நல்லா வெயிட்டாக இருந்தது. நானூற்றி ஐம்பது ரூபா என்னமோ கவனிக்கல சரியாக.
அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம பிரியாணிலாம் தம் போட்டு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது வந்து நான்ஸ்டிக்கில் வந்து இருந்தது. மேலே வந்து நான்ஸ்டிக் கோடு இருந்தது, உள்ளே வந்து ஸ்லிவர் வந்து இருந்தது. நல்லா இருந்தது. பெரிய சின்னது, அதுக்கப்புறம் அதை விட பெருசு, அதை விட பெருசு, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஒவ்வொன்றா வச்சுருந்தாங்க. அது அதே சைட்லேயே வந்து இது ஃபுல்லாமே வந்து நான் காமிக்கிறதெல்லாம் ஃபிஃப்த்து ஃப்ளோர் தான். பசங்களுக்கு தேவையானதுமே இருக்குது. வீட்டை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அழகாக வைக்கணுன்னா வந்து எல்லா திங்ஸுமே வந்து இந்த ஃபிஃப்த்து ஃப்ளோரில் இருக்குது. நிறைய வந்து கிஃப்ட் ஐட்டம் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் புத்தா எல்லாமே இருக்குது. அப்புறம் பித்தளை பொருளெல்லாம் இருக்குது. நம்ம இந்த வெண்கலமாக பித்தளையான்னு எனக்கு கரெக்டாக தெரியல. சாப்பாடெல்லாம் பொங்கி சாப்பிடுவாங்க நம்ம கோவில். இதெல்லாம் வெண்கலம்னு நினைக்கிறேன். இது வந்து எனக்கு தெரியல. இந்த கடாய் மட்டும் பார்த்தா நல்லா இருந்தது. பயங்கர ரேட்டாக இருந்தது. ஆனால் நல்லா கனமாக நல்லா இருந்தது. இந்த டீ குடிக்கிற கப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கப்பில் காஃபி குடிக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும், இந்த மக்கெல்லாம். ஆனால் இதோட ரேட்டு பார்த்தா முந்நூற்றி பதினாலு ரூபான்னாங்க. பரவாயில்ல நீ அங்கேயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்துகிட்டே வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாக்ஸ் எல்லாமே இருந்தது. இந்த பாக்ஸ் எல்லாம் என் அக்கா பார்த்துட்டு வர சொன்னது. அதனால் அந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தேன். ரேட்லாம் நல்லா கம்மியாகவே இருந்தது. இது வந்து நம்ம ஏதாச்சும் இந்த ஷெல்ஃபெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்பார்ட்மெண்ட்லாம் ஷெல்ஃபெல்லாம் வந்து கண்ணாடி பாக்ஸ்லாம் போட்டு அழகாக வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே வைக்கிறதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இது கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம். முருகர்லாம் ரொம்ப அழகாக இருந்தாங்க. முருகர்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு முருகர் எடுத்து பார்த்தேன். தௌசண்ட்க்கு மேலே தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இது அடுத்த ஃப்ளோருன்னு நினைக்கிறேன், சிக்ஸ்த்து ஃப்ளோர்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக சொல்கிறேன்னா என்னன்னு தெரியல. அங்கே வந்து ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் பழம், காய் இது எல்லாமே இருந்தது. வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் பொருள் ஃபுல்லாமே இந்த சைடில் இருந்தது. எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பர்னிச்சர் பொருளெல்லாம் பார்த்தோம். சோஃபா, அதுக்கப்புறம் கட்டில், டேபிள், டைனிங் டேபிள் ஃபுல்லாமே இருந்தது. எனக்கு வந்து இப்போ தான் வந்து ஃபுல்லாக ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால நிறைய வந்து ஐட்டம்லாம் நிறைய இல்லை. கொஞ்சம் சரவணா ஸ்டோரில் வந்து பயங்கரமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒவ்வொன்றுமே ஒரு டைனிங் டேபிள்லாம் அது ஒரு கடல் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு சோஃபானா அது ஒரு கடல் மாதிரி இருக்கும். அவ்வளோ கொட்டி வச்சுருப்பாங்க. நிறைய டிசைன் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சரவணா ஸ்டோரில் இருக்கிற அந்த உட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சோஃபா, கட்டில், பீரோ எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே அந்த அளவுக்கு வைக்கலன்னு நினைக்கிறேன். எல்லாமே கம்மியாக இருக்குது. இந்த மேட்டு பார்த்தோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரோஷன் இதை பேக் பண்ணி தூக்குடா அப்படின்னு. ஆனால் அது ரேட்டை பார்த்தா நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாவோ என்னமோ இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்துட்டு வச்சுட்டோம். நம்ம வீட்டில் வந்து கட்டில்லாம் இல்லை, இருந்தது வந்து கொஞ்சம் வந்து எல்லாமே வந்து இந்த இதெல்லாம் பூச்செல்லாம் பிடிச்சி ஒரு மாதிரி டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் வந்து இப்போதைக்கு கட்டில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். பாடி சரவணா ஸ்டோரில் பார்க்கும்போதே கட்டில் வாங்கலான்ற பிளானில் தான் இருந்தோம். நம்ம பனி டைம்னா இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இருக்குமா, பரவாயில்ல நம்ம பாய் போட்டு மேலே ஒரு நாலஞ்சு பெட்ஷீட் போட்டு கூட படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஷன் மட்டும் தான் வந்து மேலே படுப்பான். நாங்கள் மூணு பேருமே கீழே தான் படுத்துப்போம். கட்டில் வந்து வாங்கினோன்னா கூட கொஞ்சம் வாங்குறது இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக ரொம்ப நல்லா நல்லா உழைக்கிற மாதிரி வாங்குவோம். பசங்க வந்து அந்த பெட்டு மேலெலாம் வந்து ஏறி குதிக்கிறதுனால கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு ஒரே இடத்துல இருந்ததுனால என்னன்னு தெரியல. அது மாதிரி கொஞ்சம் கட்டில் மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தோம். எங்களுக்கு கட்டில் அந்தளவுக்கு பிடிக்கல, வாங்குற ஐடியாலாம் இல்லை. வாங்கினோன்னா கூட கொஞ்சம் நல்லா வந்து ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அப்படின்னு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். வாங்கினா கொஞ்சம் அதிகமாக போட்டு வாங்குவோன்ட்டு எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. ஓரளவுக்கு பார்த்து முடிச்சிட்டோம். ஃபுல்லாமே வந்து ஏ டு இசட் வந்து பார்த்தோம். சும்மா சுற்றி சுற்றி பார்த்தோம். எல்லாம் வந்து டீப்பாலாம் வந்து பார்க்கல. இவங்களை வச்சுட்டு என்னால் பார்க்க முடியல. அப்புறம் ஃபுட் கோர்ட் போனோம். எங்களுக்கு வந்து இங்கே ரொம்ப க்யூவில் நின்னாங்க. ஏன்டா நின்னோன்ற மாதிரி ஆச்சு. ரோஷன் மித்தியால் மட்டும் தான் வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பிரியாணிக்கு வந்து நம்ம கோவிலில் வந்து சாப்பாடு போட்டால் எவ்வளோ க்யூ இருக்கும், அதை விட நாலு மடங்கு இருந்தது. இந்த வாசலில் ஆரம்பித்து அங்கே முடிகிற வரைக்குமே இருந்தது. பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. சரி, நம்மளுக்கு பிரியாணி பக்கமே வேணாம், நம்ம தான் வீட்டில் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டோம்ல. ஒரு சிக்கன் பீஸா வாங்கினோம். அதுக்கப்புறம் நட்டெல்லாம் ப்ரௌனி ஒன்று வாங்கினோம். ப்ரௌனி வந்து வெளியில் எங்கேயுமே வாங்கி சாப்பிட்டதே இல்லை, வீட்லேயே தான் ரெடி பண்ணி சாப்பிடுவோம். சரி, ஃபஸ்ட் டைமாக வந்து நட்டெல்லாம் ப்ரௌனி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு வாங்கினோம். ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குமே வந்துட்டோம். இந்த பேக் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு கிளிப்பு வாங்கினேன். ரொம்ப நல்லா இருந்தது போத்தீஸ் வந்து. போத்தீஸ்க்கும் சரவணா ஸ்டோருக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா வந்து சரவணா ஸ்டோர் வந்து எங்களுக்கெல்லாம் அம்மா வீடு மாதிரி, நினைக்கும் போதெல்லாம் போயிட்டு வருவோம். நல்லாயிருக்கும். அது ரொம்ப பழகிடுச்சு. போத்தீஸ் வந்து இப்போ தான் வந்திருக்கு, போக போக தான் பழகும். இதுக்கப்புறம் போகும்போது எல்லாமே செட் ஆகிடும். என்னோடய விலாக் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். விலாக் வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி, ஓகே, நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்து பார்க்கலாம். பாய்.